அனைவருக்கும் வணக்கம். நான் Gopi Puratchidasan Academy. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடுதலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சினுடைய அடுத்த நோட்டிஃபிகேஷன் பற்றி யூடியூப்ஸ்லாம் நிறைய வீடியோ நிறைய வந்துகிட்டு இருக்குது. அதில் நிறைய ஃபேக் நியூஸாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன். என்னன்னு சொன்னாக்கா, இப்போது தற்போது நோட்டிஃபிகேஷன் இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா, ஆனுவல் பிளானர் வெளியிடுறதுக்கான விஷயங்களை கன்சிடர் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ஆனுவல் பிளானரில் எல்லா விஷயத்தையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான நோட்டிஃபிகேஷனோட சேர்த்து எல்லாத்தையும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஆனுவல் பிளானர் வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டிசம்பர் மாதம் வெளியிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேயேக்குள்ளே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குன்னா, அப்போது மார்ச் மாதம் கம்பல்சரி ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பிஃபோர் the election. ஆனால் இந்த எக்ஸாமினேஷன் குரூப் ஃபோரா குரூப் டூவான்னு சொல்லிட்டு பெரிய அளவில் ஒரு இது பண்ண முடியல, கன்ஃபர்மேஷன் பண்ண முடியல. அந்த நிலவரம் போயிடுது. ஏன்னா குரூப் டூவில் வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து சில மாற்றங்கள் செய்யணும்னு சொல்லி கோரிக்கை கொடுத்தாங்க. ரெண்டாவது group two நான் இன்டர்வியூ இன்டர்வியூ தனித்தனி எக்ஸாமாக நடத்தணும், எல்லாருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இரு வெவ்வேறான ஜாப்ஸ், வெவ்வேறான கேட்டகரி, வெவ்வேறான போஸ்டிங் இல்லையா, அதனுடைய டெசிக்னேஷனே வெவ்வேறுன்றதால தனித்தனியாக எக்ஸாம் நடத்தணும். நான் இன்டர்வியூக்கு வந்து மெயின்ஸுன்றது பொதுவாக வைக்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பற்றி கன்சிடர் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஸோ ஒரு வேளை அதை கன்சிடர் பண்ணாக்கா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனால் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, லாங்குவேஜஸ் பேப்பர்ஸ் உண்டு. பழைய சிலபஸ்ன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பழைய சிலபஸில் ஒரே ஒரு கரெக்ஷன், பேட்டர்னில் எந்த மாற்றமும் இல்லை. ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் ஏதாச்சும் ஒன்று எடுத்து நீங்கள் ஆப்ஷனாக சூஸ் பண்ணலாம். நூறு கொஸ்டின் ஓகே. ஆனால் ஜிகே பகுதி மட்டும் ஃபுல்லாகவே மாறுது. என்ன அப்படின்னு சொன்னால், தற்போது திருத்தி அமைக்கப்பட்ட அந்த ஜிகே பகுதி தமிழ்நாடு கல்ச்சர், அட்மினிஸ்ட்ரேஷன் டெவலப்மெண்ட் இந்த சிலபஸஸாக இருக்கும். அதாவது இப்போ கொடுக்கப்பட்ட இந்த ஜிகே சிலபஸஸாக இருக்கும். ஸோ இந்த சிலபஸஸ் வந்து புதுசாக கொடுக்கப்பட்ட இந்த சிலபஸ் ஜிகே சிலபஸ் வந்து நூறு கொஸ்டினும், தமிழ் அல்லது இங்கிலீஷ் இதில் ஏதாச்சும் ஒன்று நம்ம சூஸ் பண்ணுவோம். அதில் வந்து நூறு கொஷின்ஸாக இருக்கும். அது வந்து உறுதி. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ஸுன்றது வந்து இல்லைன்னா சொன்னாலும், ஒரு மாதத்துக்குள்ளே இல்லைன்னு சொன்னாலும் வேகமாக படிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. எப்படி இருந்தாலும் ஒரு டூ மந்த்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரப்போகுது. அதாவது ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இதுதான் வந்து இப்போதைக்கு கிடைக்கப்பட்ட செய்தி.
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்ததே வந்து நோட்டிஃபிகேஷன் வருமா நோட்டிஃபிகேஷன் வருமா காத்துன்னு இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. படிக்கணும் இல்லைங்களா? படித்தாதான் எல்லா விஷயமும் முக்கியத்துவம் பெற்று வரும். எல்லாத்துக்கும் மேலே வருகின்ற இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்காக நாம் வந்து ஏற்கனவே சில ஃப்ரீ கிளாஸஸ் வந்து நம்ம Puratchidasan Academy மூலமாக கொடுத்துருக்குறோம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருக்குறோம். முக்கியமாக டிஆர்பி எக்ஸாமினேஷன் சைக்காலஜி பகுதியெல்லாம் கொடுத்துருக்குறோம். தற்போது நான் வந்து அன் அகாடமியில் கிளாஸஸ் எடுக்கிறேன். இந்திய நிர்வாகம், இந்த இந்திய நிர்வாக பகுதி தான் இனிமேல் வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது. ஸோ தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகமாக இருக்கட்டும் அல்லது இந்தியன் பாலிட்டியாக இருக்கட்டும், இந்தியன் பாலிட்டின்னு சொன்னாலும் அது வந்து இந்திய நிர்வாகம் தான். ஸோ குறைஞ்சது ஐம்பது கொஷின்ஸ் வந்து இடம்பெறக்கூடிய மிகப்பெரிய டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. அதனால் மறக்காமல் நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அன் அகாடமியில் நீங்கள் என்ன கிளாஸ் பண்ணியிருந்தாலும் என்னுடைய ரெஃபரல் கோடை பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Wish you very all the best. நன்றி, வணக்கம்.